கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம பார்க்க போற படம் 2024 ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆன அயலான். இந்த அயலான் படத்தை ஆர். ரவிக்குமார் டைரக்ட் பண்ணிருக்காரு. இவர் 2015ல நேற்று இன்று நாளை படத்தை டைரக்ட் பண்ணிருந்தாரு. இந்த படத்தை கோட்டபாடி ஜே. ராஜேஷ் KJR studio மூலமா தயாரிச்சிருக்காரு. 2021ல டாக்டர், 2022ல டான், 2023ல மாவீரன்னு தொடர் வெற்றி படங்களை கொடுத்த சிவகார்த்திகேயன் இந்த படத்தோட ஹீரோ. 78 கோடி ரூபாய் செலவுல உருவான இந்த படத்துல சிவகார்த்திகேயன் ஜோடியா ரகுல் பிரீத் சிங் ஹீரோயின் ரோல் பண்ணிருக்காங்க. Yogi Babu, George Maryan, Munishkanth, Bala Saravanan, Karunakaran, Bhanupriya, Sharad Kelkar மற்றும் இஷா கோபிகர் நடிச்சிருக்காங்க. இவங்களோட டாட்டூங்கிற ஏலியன் கேரக்டரும் படத்துல இருக்கு. இப்போ நாம இந்த படத்தோட கதைய சுருக்கமா பார்க்கலாம். கிராமத்தில இயற்கை விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு அக்கறையா வாழற விவசாயி தான் தமிழ், நம்ம ஹீரோ சிவகார்த்திகேயன். அவரு பிழைப்புக்காக சென்னைக்கு வாராரு. விண்வெளியிலிருந்து பூமிக்கு வர விண்கல்லில இருந்து சிதறிப்போன ஒரு ஸ்பார்க் ஒரு கார்ப்பரேட் வில்லனான ஷரத் கெல்கர் கிட்ட கிடைக்குது. அத வைச்சி பூமியோட மையப்பகுதியை தோண்டி எரிபொருளுக்கான சோர்ஸ் எடுப்பதற்கான திட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. வேற்று கிரகத்தில் வசிப்பவர்கள் இந்த திட்டத்தால் பூமி அழிந்துவிடும் என்பதனால அவங்கள ஒருத்தன பூமிக்கு அனுப்புறாங்க. பூமிக்கு வர்ற அந்த வேற்று கிரகவாசி வில்லன் கிட்ட மோதி அந்த ஸ்பார்க்கை எடுக்கிறாரு. ஆனா அவரு வந்த விண்கலத்தை வில்லன் கிட்ட பறிகொடுக்கிறாரு. இப்போ நம்ம வேற்று கிரகவாசி ஹீரோ தமிழ் கூட சேர்ந்துக்கிறாரு. அவருக்கு டாட்டூன்னு பேரு வைக்கிறாரு நம்ம ஹீரோ. வேற்று கிரகவாசி சிவகார்த்திகேயன் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வர நகைச்சுவை காட்சிகள் ரசிக்கும்படி உருவாக்கப்பட்டிருக்கு. சிவகார்த்திகேயன் தனது காதலுக்கு டாட்டூவை பயன்படுத்துவது, யோகி பாபு Karunakaran கூட சேர்ந்து காமெடி செய்வது என குழந்தைகளுக்கு பிடிக்கும் விதமாக கதை நகர்கிறது. ஒரு சந்தர்ப்பத்துல டாட்டூ எதுக்காக பூமிக்கு வந்ததுன்னு அதோட கதையை ஹீரோவுக்கு சொல்லுது. அவங்க கிரகத்துக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். என்னன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உடைஞ்சு போன ஒரு ஸ்பார்க் பூமிக்கு போயிருக்கும். அந்த ஸ்பார்க்க வச்சு வில்லன் பண்ற எல்லா நாச வேலையும் அவங்களுக்கு நோட்டிபிகேஷனா போயிருக்கும். அதனால பூமிக்கு பெரிய ஆபத்து ஏற்பட போகுது. இந்த பிரபஞ்சத்தோட சமநிலை மாற போகுது. அதை தடுத்து அந்த ஸ்பார்க்கை எடுத்துட்டு போகத்தான் இந்த ஏலியன் பூமிக்கு வந்திருக்கு. தொலைஞ்சு போன ஸ்பேஸ் ஷிப் தேடி ஏலியன் போகுது. ஆனா வில்லன் கும்பல் கிட்ட மாட்டிக்குது. அதை காப்பாத்தும் போது ஹீரோவும் மாட்டிக்கிறாரு. ஒரு வழியா ஏலியன் ஹீரோவோட உயிரை காப்பாத்திடுது. ஆனால் வில்லன் கும்பல் ஏலியனை சித்திரவதை செய்றாங்க. ஏலியனோட பவர் இப்போ ஹீரோ கிட்ட இருக்கு. ஏலியன் உடம்பில இருந்து ஒரு ஆசிட்டை எடுத்து வில்லனும் ஏலியனோட பவரை எடுத்துக்கிறான். வில்லனும் அந்த ஸ்பார்க்க வச்சு நோவா கேஸ் மூலமா ஒரு ஆபத்தான ஆயுதம் தயாரிக்க பாக்கிறான். ஒரு கட்டத்துல அயலான் வில்லன் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறது ஹீரோவுக்கு தெரிய வருது. ஆனா அயலானோட பவர புல்லா வில்லன் எடுத்துக்கிட்டதால அவங்கால எதிர்த்து சண்டை போட முடியல. ஒரு வழியா ஸ்பேஸ் ஷிப் போய் அயலான்க்கு சார்ஜ் ஏத்துறாங்க. ஹீரோவும் அயலானும் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்டாதான் வில்லனை ஜெயிக்க முடியும்னு புரிஞ்சிக்கிறாங்க. கடைசியா ஏலியனும் நம்ம ஹீரோவும் ஒன்னா சேர்ந்து ஃபைட் பண்ணி வில்லனையும் அவங்க கும்பலையும் காலி பண்ணிடுறாங்க. பூமியை பாதிக்கிற அந்த ப்ராஜெக்டையும் முழுசா அழிச்சிடுறாங்க. வந்த வேலை முடிஞ்சதும் வேற்றுகிரகவாசி எல்லார்கிட்டயும் சென்டிமெண்டா பேசி முடிச்சு கட்டிப்பிடிச்சி டாடா சொல்லி கிளம்ப, நம்ம ஹீரோவும் அவருக்குள்ள இருக்க பவரை வைச்சு நாட்டை காப்பாத்த போறதா சொல்லி படத்தை முடிக்கிறாங்க.
ஏலியனை பூமிக்கு கொண்டு வந்து தமிழ் ரசிகர்களுக்கு பிடிக்கும் வகையில் கதை எழுதியிருக்கிறார் இயக்குனர் ரவிக்குமார். ஹீரோ அறிமுக பாடல், காதல், ஹீரோ உடனேயே இருக்கும் இரண்டு காமெடியன்கள், ஒரு கார்பரேட் வில்லன், அம்மா சென்டிமெண்ட், ஆர்கானிக் விவசாயம் பற்றிய மெசேஜ் என தமிழ் சினிமா படத்தில் வழக்கமாக இருக்கும் அனைத்தும் அயலான் படத்தில் இருக்கிறது. சிவகார்த்திகேயனின் துடிப்பான நடிப்பும் துள்ளல் ஆட்டமும் காமெடி டைமிங்கும் இந்த படத்தை காப்பாற்றி விடுகிறது. ஏலியனுக்கு சித்தார்த்தின் குரல் பொருத்தம் படத்திற்கு பலம் சேர்க்கிறது. இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் இந்த படத்திற்கு இசை அமைச்சு இருந்தாரு. அவரோட இசையில அயலா அயலா, வேற லெவல் ப்ரோ, சூரோ சூரோ சூப்பர் ஹீரோ, மாஞ்சா நீ மாஞ்சா நீ ஆகிய பாடல்கள் ரசிக்கும்படி உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழ், ஹிந்தி மற்றும் மலையாளம் ஆகிய மொழிகளில் பல பெரிய பாக்ஸ் ஆபீஸ் வெற்றி படங்களில் பணியாற்றிய நீரவ் ஷா இந்த படத்தின் ஒளிப்பதிவு செய்திருந்தார். அண்ணாத்தே, ஜவான், புஷ்பா போன்ற பல வெற்றி படங்களின் எடிட்டர் ரூபன் இந்த படத்திற்கு எடிட்டிங் செய்திருந்தார். குழந்தைகளையும் குடும்ப பார்வையாளர்களையும் கவரும் வகையில இந்த படத்துல டீம் ஒர்க் பண்ணிருந்தாங்க. வேற்றுகிரகவாசி காட்சிகள் அருமையாக படமாக்கியிருந்தாங்க. நகைச்சுவை நல்லாவே வேலை செஞ்சு படத்தை தியேட்டர்களில் சிரிப்பொலியாக மாற்றியது. பாக்ஸ் ஆபீஸில் அயலான் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இத்திரைப்படம் அதன் கிராபிக்ஸ் மற்றும் விஎஃப்எக்ஸிக்காக விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. வெளியான முதல் 10 நாட்களில் 91 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.